ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்தில் ஞான நூலின் ஆசிரியர் ஆண்டவருக்கு அஞ்ச வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழியில் நடப்போர் பேறு பெற்றோர் என்று சொல்லி திருப்பாடல் 128 நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. ஆண்டவருக்கு அஞ்சுவது என்பது ஆண்டவருக்கு பயப்படுவது என்பது அல்ல. அஞ்சுவது என்பது நம்மையே நாம் முழுவதுமாக ஒப்பு கொடுப்பது, நம்மையே நாம் முழுவதுமாக சரணடைய செய்வது. ஆண்டவர் அதைத்தான் விரும்புகின்றார். எப்படி நம்முடைய அன்பு தாய் அன்னை மரியாள் தன்னையே முழுவதுமாக ஒப்பு கொடுத்தது போல, இதோ ஆண்டவருடைய அடிமை உமது வார்த்தையின்படி எனக்காகட்டும் என்று சொல்லி தன்னையே முழுவதுமாக சரணடைய செய்தது போல, நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுக்கின்ற பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும். இவ்வாறு நம்மை நாம் ஒப்பு கொடுக்கின்ற பொழுது கடவுள் மூன்று விதமான ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுக்கின்றார். முதலாவதாக நம்முடைய வாழ்க்கையிலே வளமையை கொடுக்கின்றார். வளமை என்பது எப்போதும் நாம் செழித்து வளர்வதற்குரிய ஒரு ஆற்றலை, ஒரு சூழ்நிலையை கொடுக்கின்றார். திருப்பாடல் ஒன்றிலே வாசிக்கின்றோம், நீரோடைக்கு அருகில் நடப்பட்ட மரம் போல நாம் எப்போதும் செழித்து வளர முடியும். எப்போது? ஆண்டவருடைய சட்டத்தை இரவும் பகலும் சிந்திக்கக்கூடியவர்களாக நாம் மாறுகின்ற பொழுது. இரண்டாவதாக ஆண்டவருடைய துணையை நாம் எப்போதும் பெற்றுக்கொள்வோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மோடு பயணிக்கின்றார். எப்படி இஸ்ராயேல் மக்களோடு அவர் பயணித்தது போல, பகலிலே மேகத்தூண் இரவிலே நெருப்புத்தூண் என்று சொல்லி அவர்களோடு அவர் பயணம் செய்தது போல, என் பிரசன்னம் என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்தது போல, நாம் ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்கின்ற பொழுது அவரது பெயரே நமக்கு துணையாக இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக ஆண்டவர் இரக்கத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருப்பது ஆண்டவருடைய இரக்கத்தினால் என்பதை நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரே, காலைதோறும் உமது பேரன்பால் எங்கள் மீது நீர் இரக்கத்தை நிறைவாக பொழிந்தருளும் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். ஆண்டவர் மீது நம் நம்பிக்கை வைக்க வேண்டும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வளமையை கொடுக்கின்றார், துணையை கொடுக்கின்றார், மகிழ்ச்சியையும் பேர் இரக்கத்தையும் ஆண்டவர் கொடுக்கின்றார். ஆனால் எப்படி வாழக்கூடாது என்பதற்கு இன்றைய நற்செய்தி நமக்கு மிக அடிக்கோட்டி காட்டுகின்றது. எதை காட்டுகிறது? நாம் ஆணவத்தோடு இருக்கக்கூடாது என்பதை. யார் பெரியவர்? கடவுள் ஒருவர் தான் பெரியவர். இந்த உலகத்திலே கடவுள் சர்வ வல்லவர், அவர் மட்டுமே எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசு துன்பத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது சீடர்கள் யார் பெரியவர் என்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் அவர்களுக்கு கற்பிக்கும் பாடமாக ஆண்டவர் குறிப்பிடுகின்றார். ஒரு சிறு பிள்ளையை அவர் ஏற்றுக்கொண்டு இந்த சிறு பிள்ளையை போல் நீங்கள் மாறாவிடில் விண்ணரசுக்குள் புகமாட்டீர்கள் என்று குறிப்பிடுகின்றார். தாழ்வுற்று நொறுங்கிய உள்ளம், தாழ்ச்சி நிறைந்த உள்ளம், ஆண்டவர் இந்த இரு உள்ளங்களையும் ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை. என் பிரியமான சகோதர சகோதரிகளே, தாழ்வுற்று நொறுங்கிய உள்ளத்தோடு ஆண்டவரை அணுகுகின்ற பொழுது நாம் எதை பிரதிபலிக்கின்றோம்? ஆண்டவர் பெரியவர், அவர் எல்லாவற்றையும் செய்வார் என்று சொல்லி. அதே போல தாழ்ச்சி நிறைந்த உள்ளம் எதை சுட்டி காட்டுகிறது? ஆண்டவர் பெரியவர் என்பதை சுட்டி காட்டுகிறது. எனவே ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழியில் நடப்போர் பேறு பெற்றோர். நாம் பேறு பெற்ற மக்களாக, பாக்கியம் பெற்ற பிள்ளைகளாக வாழ ஆண்டவரிடத்தில் நம்மையே நாம் முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமேன்.